கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி பதினான்கு மூன்று. கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. உங்களுக்கு எதிராக தடுத்து கொண்டு நிற்கும் எந்த யோர்தானையும் கர்த்தர் பின்னிட்டு திரும்ப செய்வார். உபாகமம் பதினொன்று முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தை சுதந்தரிப்பதற்கு நீங்கள் யோர்தானை கடந்து போய் அதை சுதந்தரித்து கொண்டு அதிலே குடியிருப்பீர்கள். கானானை அடைய வேண்டுமானால் செங்கடலையும் யோர்தானையும் கடந்துதான் ஆக வேண்டும். செங்கடல் யோர்தான் போல சில காரியங்கள் நம் ஆசீர்வாதங்களை தடை செய்து கொண்டிருக்கலாம். நமக்கு பெரிய சவாலாக இருக்கலாம். யோர்தானை கடந்த பின்பு நமக்கு தேவன் வைத்திருக்கும் மேன்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். யோசுவா மூன்று எட்டிலே வாசிக்கிறோம். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியரை பார்த்து, நீங்கள் யோர்தான் தண்ணீர் ஓரத்தில் சேரும்போது யோர்தானில் நில்லுங்கள் என்று நீ கட்டளையிடுவாயாக என்றார். யோசுவா மூன்று பதிமூன்றில் வாசிக்கிறோம். சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று ஒரு குவியலாக குவிந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் செங்கடல் யோர்தான் போன்ற எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தர் அதை மாற்றுவார். அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு பாயும் யோர்தானை கடப்பது முடியாததுதான். யோர்தான் தண்ணீர் குறைந்துவிடும் காலத்தில் யோர்தானை எளிதாய் கடக்கலாம். ஆனால் இஸ்ரவேலர்கள் அறுப்பு காலத்தில்தான் யோர்தானை கடக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். நம்முடைய வாழ்க்கையில் செங்கடல் நம்மை கண்டு விலகி ஓட, யோர்தான் பின்னிட்டு திரும்ப நாம் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வேண்டும். அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். யோர்தான் செங்கடல் போன்ற எத்தனை போராட்டங்கள் உபத்திரவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் நாம் விசுவாசத்துடன் தைரியமாய் நம் கால்களை வைத்து கர்த்தர் நமக்காக செய்யும் வெற்றியை காண்போம். உங்கள் முன் நிற்கும் யோர்தானாகிய சவாலை கண்டு கலங்காமல் விசுவாசத்தோடு முன்னேறுங்கள். நீங்கள் யோர்தானை கண்டு பயப்பட வேண்டாம், செங்கடலை கண்டு கலங்க வேண்டாம்.
அது உங்களை கண்டு பின்னிட்டு போகும், உங்களை கண்டு விலகி ஓடிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் கரை புரண்டு வந்தாலும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் நமக்கு முன்னே போவார். கடல் கண்டு விலகும்படி செய்வார். யோர்தான் பின்னிட்டு திரும்பும்படி செய்வார். கர்த்தர் நமக்கு துணை நின்று மகிமையான காரியங்களை செய்வார். சங்கீதம் நூற்றி பதினான்கு மூன்றின்படி கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.